Hello friends, welcome Sundar rabbit farm. நம்ம முயலுக்கு அடர் தீவனம் கொடுக்குற பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். பட் அதில் என்னென்ன விஷயங்களை ஆட் பண்ணுறதை நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை தவிடு, அரிசி தவிடு, மக்காச்சோள மாவு, பச்சை பாசி தூசி, உளுந்தந்தூசி, கம்பு மாவு, தினை மாவு, சிவப்பு துவரம் தூசி, கொண்டக்கடலை தூசி, தாது உப்பு, இது எல்லாத்தையும் நீங்கள் சமமான பங்கு எடுத்துக்கணும். சமமான பங்கு சரியாக தெரியல, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடுறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கும் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்துட்டு இதோட தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுன்னா நல்லா உப்பி வந்துடும். அதை எல்லாத்தையும் முயலுக்கும் நம்ம சரிசமமாக பகிர்ந்து வைக்கலாம். இது வந்து மாட்டு தீவன கடையில் கிடைக்கும். உங்களுக்கு சில பொருள் 5 பொருள் தான் கிடைக்குதுன்னா அந்த 5 பொருளை மிக்ஸ் பண்ணி ரெகுலர் பண்ணுங்கள். இது என்னோட முயல்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடும். இதனால் முயல் வந்து நல்ல ஒரு வெயிட்டில் இருக்கும். நமக்கு குட்டிகளும் அதிகமாக கிடைக்கும். நமக்கு சரிவிகித உணவுன்ற மாதிரி அவங்களுக்கும் சரிவிகித உணவு கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய பேரண்ட்ஸ் ஸ்டாக்கான தாய் முயலும் ஆண் முயலும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதுக்கிட்ட வர கிடைக்கிற குட்டிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் நம்ம நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் கொண்டு போக முடியும். ஆண் முயல்கள் வந்து ஆவரேஜாக சாப்பிடும். பட் குட்டி போட்ட முயல்கள் நல்லா சாப்பிடும். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கணும். சில பேர் நல்லா சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும், சில பேர் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு அந்த அளவும் ரெகுலராக வைக்கணும். நீங்கள் ஒவ்வொரு டைம் கிண்ணங்கள் எடுக்கும்போது யார் யார் சாப்பிட்ருக்கா, யார் சாப்பிடல இல்லைன்றதை செக் பண்ணிக்கணும். எனக்கு இவ்வளோ பொருள் கிடச்சுனா இவ்வளோ பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் பருத்தி புண்ணாக்கெலாம் சேர்க்குறாங்க. எல்லாமே நல்லது தான். உங்களுக்கு எவ்வளோ விஷயம் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடர் தீவனத்தை என்னென்ன விஷயங்கள்லாம் ஆட் பண்ணுறீங்க நிறைய பேர் கேட்டுறீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.